அம்பேத்கர் பெயரை பாரத ரத்னா விருதுக்கு Congress ஏன் பரிந்துரைக்கவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அம்பேத்கருக்கு Congress செய்துள்ள அவமானங்களை amithsha பட்டியலிட்டுள்ளார் எனவும், அம்பேத்கர் வாழ்ந்த அனைத்து இடங்களையும் பாஜக அரசு கையகப்படுத்தி மக்கள் வரும் இடமாக மாற்றியுள்ளது எனவும் தெரிவித்தார். இந்தி தெரியாது போடா என்று சொன்ன துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு amithsha பேசியது என்ன புரிந்தது என்று அவர் கேள்வி எழுப்பினார். அல் உமா என்பது ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம் எனவும், பாஷா ஊர்வலத்திற்கு காவல்துறை மறைமுக அனுமதி அளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாஷா ஊர்வலத்தில் seeman கலந்து கொண்டார் என்பதற்காக NaamTamilarKatchi தடை செய்யப்பட வேண்டிய கட்சி அல்ல எனவும், எங்கே அரசியல் செய்ய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு நிகழ்த்தப்பட்ட குண்டுவெடிப்பால் கோவையின் வளர்ச்சி முற்றிலுமாக தடைப்பட்டது எனவும், இஸ்லாமியர்களில் ஒரு சிலர் செய்யும் தீவிரவாதத்தை தான் பாஜக எதிர்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் பாஷா ஊர்வலத்திற்கு எதிராக நடைபெறும் பாஜகவின் கருப்பு கொடி பேரணிக்கு தடை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் கூறினார். அம்பேத்கர் பெயரை பாரத் ரத்னா விருதுக்கு Congress ஏன் பரிந்துரைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பிய Annamalai, பாஜக இத்தனை ஆண்டுகளில் ஒருபொழுதும் அம்பேத்கருக்கு எதிராக செயல்படவில்லை என்றார்.